ஹாய் ஹலோ வாங்க, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி Aswini's Secrets சமையலில் சூப்பரான ஒரு வாழைக்காயில் நம்ம ஒரு கிரேவி மாதிரி கொஞ்சமாக பண்ண போகிறோம். அது பொரியல் இல்லை, கொஞ்சம் குழம்பு மாதிரி பண்ண போகிறோம். அது எப்படி சிம்பிளாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சரிங்களா? ரெண்டு வாழைக்காய் எடுத்துருக்கிறேன். ரெண்டு வாழைக்காவும் இந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணாமல் கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கிற கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம கிரேவி மாதிரி கொஞ்சமாக பண்ண போகிறோம். அதுக்காக ரொம்ப பெருசாக இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணிக்கணும். வாழைக்காவை கட் பண்ணி தண்ணியில் போட்டேன். கூடவே வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுக்கிறேன். அது கூடவே தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுக்கிறேன். சரிங்களா? தக்காளி ரெண்டு, வெங்காயம் ஒன்று, பெரிய வெங்காயம் ரெண்டு ரெண்டு கூட கட் பண்ணிக்கலாம். நம்ம கிரேவி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ. சரிங்களா? இப்போ இதை கட் பண்ணியாச்சு. நம்ம இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வாங்க. ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கின்னு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடாக கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சம் கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சம் சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம், கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு நல்லா பொரியட்டும். படப்படன்னு வெடித்த பின்னாடி பாருங்கள். இப்போ பூண்டு ஒரு 4 பல் தட்டி வச்சுக்கிறேன், அது போட்டுக்கலாம். பூண்டு வதங்கி வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். பாருங்க, பூண்டு வந்து கலர் திரும்பணும். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. ஏன்னா உருளைக்காய் இது வாழைக்காய் வந்து கேஸு, அதனால் கொஞ்சம் பெருங்காயம் போட்டு நல்லா வதக்கணும்.
இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன். இது கூட கிரேவிக்கு தகுந்த சால்ட்டு போட்டுக்கணும். நல்லா வதங்கிடும். தக்காளி வந்து குழஞ்சி வரும். பாருங்கள், தக்காளி வந்து குழஞ்சி வருது. நல்லா எண்ணெயிலே வந்து வதக்கணும். கருவேப்பிலை போட்டுக்கணும். கருவேப்பிலை போட்டு தேவைக்கு மஞ்சத்தூள், காரத்துக்கு மிளகாத்தூள் நல்லா வதக்கிடணும். பச்சை வாசனை போகிற மாதிரி வதக்கிடணும். நல்லா பச்சை வாசனை போட்டு வதக்கிட்டு வாழைக்காயை போட்டு வாழைக்காயை இப்போ போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடுங்க. காயை உப்பு, காரம், மசாலாலாம் இதில் வதக்காச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. கிரேவிக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி காயை வேக வச்சுக்கோங்க. அவ்வளோதான். காயை வந்து கொஞ்சம் நேரம் மூடி வச்சு வேக வச்சிருங்க. அவ்வளோதான் கிரேவி வாழைக்காய்.
இந்த மாதிரி மூடி வேக வைங்க. இப்போ ஆஃப் பண்ண வச்சுக்கலாம். வெந்துடும். வாழைக்காய் வெந்து போச்சு. சூப்பரான ஒரு கிரேவி ஆயிடுச்சு பாருங்க. கிரேவி ஆயிடுச்சு. பாருங்க, வாழைக்காய் கூட்டு கிரேவி ஆயிடுச்சு. யார் யாருக்கு இந்த வாழைக்காய் கிரேவி பிடிச்சிருக்கு, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காத Aswini's Secrets சமையலை சூப்பராக சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். இன்னொரு டிஷ்ஷில் பார்ப்போம். இது பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் கூட்டு. கூட்டு இல்லை, கிரேவி. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாருக்கும் பிடிக்கும். சிம்பிளான ஒரு வாழைக்காய் குருமா. வாழைக்காய் வந்து கிரேவி, அவ்வளோதான் பேர். அதனால் சிம்பிளாக பண்ணிவிடுங்க வீட்டில். காலையில் இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே.